கனடாவின் ரொறன்ரோ பெரும்பாக பகுதியினைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமியொருவர் தனியாக விமானத்தை செலுத்தி அனைவரதும் பாராட்டை பெற்றுள்ளார். பதினான்கு வயதான அனாயா சொஹைல் என்ற சிறுமியை இவ்வாறு விமானத்தை தனியாக இயக்கி வானில் பறந்துள்ளார். சிறுவயது முதலே விமானத்தை செலுத்த வேண்டும் என்ற ஆர்வம் தமக்கு இருந்ததாக அனாயா தெரிவிக்கிறார். வானில் விமானங்களை பார்க்கும் தருணங்களில் அவ்வாறு விமானம் ஒன்றை தாமும் இயக்க வேண்டும் என்ற ஆசை உருவாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அறிவுறுத்தல்களை வழங்கும் ஒருவருடன் பயணம் செய்வதை விடவும் தனித்து பயணம் செய்வதன் அனுபவம் வித்தியாசமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜிஸ்னா என்று அழைக்கப்படும் சிறிய ரக விமானம் ஒன்றை அனாயா தனியாக இயக்கி வானில் பறந்துள்ளார். பன்னிரண்டு வயது முதல் விமானம் செலுத்துவது குறித்து கற்று வருவதாக அவர் தெரிவிக்கின்றார். எதிர்காலத்தில் வர்த்தக விமானம் ஒன்றின் விமானியாக பணியாற்ற வேண்டும் என்பது தமது விருப்பம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஏ முன்னூற்று எண்பது ரக விமானத்தின் கேப்டனாக பணியாற்ற வேண்டும் என்ற கனவு தமக்குள் இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.